வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதிக்கு சீனாவிடமிருந்து அழைப்பு. அர்ஜுன மகேந்திரனுக்கு நீதிமன்றம் அழைப்பாணை. 2025ஆம் ஆண்டு நிதியாண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் ஜனவரியில் நாடாளுமன்றக்கு. இனமத சாதி ரீதியான அமைச்சரவை அல்ல நலிந்த ஜயதிஸ்ஸ. எதிர்வரும் 48 மணித்தியாலங்களில் வெள்ளப்பெருக்கு அபாய எச்சரிக்கை.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7 முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு. தொடர்வன இலங்கை செய்திகள். ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவிற்கு சீனாவிற்கு விஜயம் செய்ய அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை ஊடக பேச்சாளர் கலாநிதி நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். எதிர்வரும் டிசம்பர் மாதம் 3ஆம் வாரத்தில் ஜனாதிபதி இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். விஜயம் மேற்கொள்ளும் திகதிகள் இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை என நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்நாட்டில் உள்ள சீன தூதரகத்தில் இருந்து அவருக்கு சீனாவுக்கு வருமாறு அழைப்பு வந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன மகேந்திரனை பிப்ரவரி 25ஆம் தேதி நீதிமன்றின் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை அனுப்ப கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 2015ஆம் ஆண்டு மத்திய வங்கி பிணைமுறி விவகாரத்தினால் அரசாங்கத்திற்கு 10 பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான நட்டம் ஏற்பட்டதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாட்டில் அவர் சந்தேக நபராக குறிப்பிடப்பட்டுள்ளார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் கோரிக்கையை பரிசீலித்த கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். 2025ஆம் நிதியாண்டுக்கான முன்கூட்டிய ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை முன்வைப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. குறித்த சட்டமூலத்தை வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் அதனை நாடாளுமன்ற அங்கீகாரத்துக்காக சமர்ப்பிப்பதற்கும் நிதி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதேவேளை 2025ஆம் நிதியாண்டுக்கான முன்கூட்டிய ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் எதிர்வரும் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட உள்ளது.
அத்துடன் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி நடைபெறவுள்ளது. அத்துடன் 2025 முன்கூட்டிய ஒதுக்கீடு தொடர்பான மூன்றாம் வாசிப்பு விவாதம் பிப்ரவரி 27 முதல் மார்ச் மாதம் 21ஆம் தேதி வரையில் நடைபெறவுள்ளது. அமைச்சரவை இனம், மதம் அல்லது சாதி அடிப்படையில் அமைக்கப்படவில்லை என அமைச்சரவை பேச்சாளரும் ஊடகத்துறை அமைச்சருமான நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அண்மைய அமைச்சரவை நியமனங்களில் முஸ்லிம் பிரதிநிதிகள் இல்லாமை குறித்து எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற வாராந்த அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சரவை பேச்சாளர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாங்கள் இனம், மதம் அல்லது சாதி அடிப்படையில் அமைச்சரவையை அமைக்கவில்லை. அமைச்சு அதிகாரங்களை கையாள்வதில் மிகவும் திறமையான நபர்களை நாங்கள் தேர்ந்தெடுத்துள்ளோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேல் மாகாண ஆளுநராக முஸ்லிம் வர்த்தகர் ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதி சபாநாயகர், பிரதி அமைச்சர் போன்ற பதவிகளை முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் வகிப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அத்தோடு முஸ்லிம் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் கம்பகா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தேசிய பட்டியல் மூலம் நியமிக்கப்பட்டுள்ளார். குறிப்பிட்ட இனங்கள், மதங்கள் அல்லது சாதிகளன்றி ஒட்டுமொத்த இலங்கை தேசத்துக்கும் சேவை செய்வதிலேயே நாம் கவனம் செலுத்துகிறோம் என அமைச்சர் ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். தற்போதைய நிலைமையை இனம் அல்லது மதத்தின் கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டாம் என்று அவர் முஸ்லிம் சமூகத்திற்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஒன்றிணைந்த இலங்கை தேசம் என்ற தொலைநோக்கு பார்வையுடன் புதிய அரசாங்கத்தையும் அமைச்சரவையையும் நாங்கள் நிறுவியுள்ளோம். இந்த அணுகுமுறையானது பிரச்சனைகளை மிகவும் திறம்பட கையாள்வதற்கு எமக்கு இடமளிக்கும் என்று அவர் மேலும் கூறியுள்ளார். நிலவும் கடுமழை காரணமாக மகாவலி கங்கை கெத ஓயாவை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் எதிர்வரும் 48 மணித்தியாலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய அபாயம் நிலவுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. மழை காரணமாக மகாவலி கங்கை நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. இதன் காரணமாக தம்புலாகல, கந்தளாய், கிண்ணியா, லங்காபுர, மெதிரிகிரிய, மூதூர், சேருவில மற்றும் தமன்கடுவ, வெலிகந்த ஆகிய தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக மின்சார விநியோக தடை ஏற்படுமாயின் அது தொடர்பில் உடனடியாக தமக்கு அறிவிக்குமாறு இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. மின்சார விநியோக தடை ஏற்படும் நிலையில் அது தொடர்பில் அறிவிப்பதற்கான முறையினையும் இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. இதன்படி CEBCARE எனும் செயலி ஊடாக அல்லது இலங்கை மின்சார சபையின் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்குள் பிரவேசிப்பதன் மூலம் அல்லது 1987 எனும் துரித இலக்கத்திற்கு குறுஞ்செய்தி அனுப்புவதன் மூலம் அறிவிக்க முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வாரத்தில் 7 நாட்களும் 24 மணி நேரமும் சேவையினை பெற்றுக்கொள்ள முடியும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது.
நாட்டில் தற்போது டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்ற நிலையில் நவம்பர் மாதம் ஆரம்பித்து தற்போது வரை 2655 பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இதற்கமைய இவ்வருடம் ஆரம்ப காலப்பகுதி வரை 45,004 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மேல் மாகாணத்தில் கொழும்பு, களுத்துறை மற்றும் கம்பகா மாவட்டத்தில் தற்போது 19,294 நோயாளர்கள் பதிவாகியுள்ளதுடன் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதும் இம்மாகாணத்திலேயே ஆகும். மேலும் வடமாகாணத்தில் யாழ் மாவட்டத்தில் 4,999 நோயாளர்களும், மத்திய மாகாணம் கண்டி மாவட்டத்தில் 4,791 நோயாளர்களும், சப்ரகமுவ மாகாணம் கேகாலை மற்றும் ரத்னபுரி மாவட்டத்தில் 4,521 நோயாளர்களும் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் 22 டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளன. தொடர்வது வெளிநாட்டு செய்தி. அமெரிக்க ராணுவத்தில் பணியாற்றும் மூன்றாம் பாலினத்தவர்களை பணிநீக்கம் செய்ய அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் முடிவு செய்துள்ளார். அண்மையில் நடைபெற்ற அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள டொனால்டு ட்ரம்ப் ஜனவரி 20ஆம் தேதி ஜனாதிபதியாக பதவியேற்றார். இந்நிலையில் ட்ரம்ப் வெள்ளை மாளிகை திரும்பியவுடன் ராணுவத்தில் பணியாற்றும் மூன்றாம் பாலினத்தவர்களை பணியிலிருந்து நீக்கும் உத்தரவில் கையெழுத்திட உள்ளதாகவும், இதனால் மூன்றாம் பாலினத்தவர்கள் ராணுவத்தில் சேர தடை விதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ராணுவத்தில் தற்போது 15,000க்கும் மேற்பட்ட மூன்றாம் பாலினத்தவர்கள் பணியாற்றுவதாக கூறப்படுகிறது. அடுத்து வருவன விளையாட்டு செய்திகள். IPL 2025 தொடருக்கான வீரர்கள் ஏலம் சவுதி அரேபியாவில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்ட போது 13 வயதாகும் இளம் வீரர் சூரியவன்சியின் பெயர் இருப்பதை பார்த்து பலரும் ஆச்சரியப்பட்டனர். மிகச்சிறந்த வீரரான அவரை எந்த அணி வாங்கும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. 1,10,00,000க்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி சூரியவன்சியை வாங்கியுள்ளது. அவரை வாங்குவதற்காக ராஜஸ்தான், டெல்லி ஆகியன போட்டியிட்டன. கடந்த மாதம் சென்னையில் ஆஸ்திரேலியா அண்டர்-19 அணிக்கு எதிராக அவர் இந்திய அண்டர்-19 அணிக்காக அதிரடியாக விளையாடினார். அந்த டெஸ்ட் போட்டியில் 58 பந்துகளில் அவர் அதிரடியான சதத்தை அடித்தார். அதன் வாயிலாக அண்டர்-19 டெஸ்ட் கிரிக்கெட்டில் அதிவேகமாக சதத்தை அடித்த இந்திய வீரர் என்ற சாதனையை அவர் படைத்துள்ளார். அந்த போட்டியில் 58 பந்துகளில் 14 பவுண்டரி 4 சிக்சருடன் சதத்தை அடித்தார். கடந்த ஜனவரி மாதம் ரஞ்சி கோப்பையில் இளம் வயதில் அறிமுகமான இந்திய வீரர் என்ற சச்சின் டெண்டுல்கர், யுவராஜ் சிங் சாதனைகளையும் அவர் உடைத்திருந்தார். அதன் காரணமாக திறமையாக செயல்படும் அவரை ராஜஸ்தான் அணி வாங்கியுள்ளது. மும்பையைச் சேர்ந்த இளம் வீரர் முசீர் கான் கடந்த அண்டர்-19 உலக கோப்பையில் சிறப்பாக விளையாடி இந்தியா ஃபைனல் வரை செல்ல முக்கிய பங்காற்றினார். அதன் காரணமாக ரஞ்சி கோப்பையில் மும்பைக்காக அறிமுகமான அவர் நாக் அவுட் சுற்றில் சிறப்பாக விளையாடி சாம்பியன் பட்டம் வெல்ல உதவினார்.
இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான போர்டர் கவாஸ்கர் கிண்ண டெஸ்ட் தொடரின் முதல் போட்டியில் இந்திய அணி 295 ஓட்டங்களினால் அபார வெற்றியீட்டி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரின் புள்ளிப்பட்டியலில் முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளது. பெர்த் மைதானத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை ஆரம்பமான போட்டியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் 150 ரன்களில் சுருண்டது. பின்னர் விளையாடிய ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸில் 104 ரன்களில் சுருண்டது. இதனையடுத்து 46 ரன்கள் முன்னிலையுடன் விளையாடிய இந்தியா தனது இரண்டாவது இன்னிங்ஸில் 6 விக்கெட்டுகளை இழந்து 487 ரன்களை குவித்து டிக்ளேயர் செய்தது. இதன் மூலம் ஆஸ்திரேலியாவுக்கு 534 ரன்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. கடின இலக்கை நோக்கி களமிறங்கிய ஆஸ்திரேலியா மூன்றாவது நாள் ஆட்ட நேர முடிவில் 3 விக்கெட் இழப்புக்கு 12 ரன்கள் எடுத்திருந்தது. நான்காவது நாள் ஆட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் தொடர்ந்து துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலிய அணியினர் இந்தியாவின் பந்து வீச்சை தாக்குப்பிடிக்க முடியாமல் திணறினர். இறுதியில் 58.4 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டையும் இழந்து 238 ரன்களுக்கு சுருண்டது. இதன் மூலம் இந்திய அணி 295 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. போட்டியின் ஆட்ட நாயகனாக 8 விக்கெட்டுகளை வீழ்த்திய ஜஸ்பிரீத் பும்ரா தெரிவானார். இரண்டாவது போட்டி அடுத்த மாதம் 6ஆம் தேதி அடிலேடில் ஆரம்பமாகிறது. இந்த வெற்றியின் மூலம் இந்திய அணி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியலில் முதலிடத்துக்கு முன்னேற ஆசிய அணி இரண்டாம் இடத்துக்கு பின்தள்ளப்பட்டது. அடுத்த மூன்றாம் இடத்தில் இலங்கை அணி காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.